அப்படி என்றால் அது மிகப்பெரிய, அது மிக பாதுகாப்பான தட்டில் இருந்திருந்தால் ஆயிரத்தி அறுநூற்றி பதினைஞ்சாம் ஆண்டு நிலநடுக்கம் எந்த காரணத்தினால் உருவாகி இருந்தது, அதற்கு பின்னர் சிறிய சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் எந்த காரணத்தினால் உருவாகி இருக்கின்றது? ஆகவே இது ஒரு மிகவும் முக்கியமாக கேட்கப்பட வேண்டியது. நானும் பல வலைத்தளங்களை பார்த்திருந்தேன். பலர் குறிப்பிடுகின்றார்கள் பூ இலங்கை மிக பாதுகாப்பான மையத்தில் இருப்பதாக. அப்படி ஒரு பாதுகாப்பான மையத்தில் இருந்தால் ஏன் இலங்கையில் சிறிய சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் நிகழ வேண்டும்? ஆகவே மக்கள் கூறுகின்ற அந்த பாதுகாப்பான தகடு என்பது ஒரு மிகப்பெரிய அளவிலான கவச தகட்டிக்கு மத்தியில் இருக்கின்றோம் என்பது உண்மை. இந்தோ ஆஸ்திரேலியா என்கின்ற ஒரு மிகப்பெரிய கவச தகட்டின் மத்தியில் இருக்கின்றோம் என்பது உண்மை. ஆனால் ஒரு விடயத்தை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பெரிய கவசத்தகடு என்பது மட்டும்தான் கவசத்தகடு அல்ல. சிறிய சிறிய அளவிலான இன்ட்ரா பிளேட் டெவலப்மெண்ட் என்று சொல்வார்கள். அதாவது உள்ளக அடிப்படையிலான தட்டுக்களின் விருத்தி என்பது நாள்தோறும் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. ஏன்னா என்னால் ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகள் இலங்கையில் நடந்த சிறிய சிறிய அளவிலான புவிநடுக்கங்கள் பற்றிய ஆய்வு கட்டுரைகள் என்னிடம் உள்ளன. ஆகவே அந்த ஆய்வு கட்டுரைகள் குறிப்பிடுவது என்னவென்றால், எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அனர்த்தம் ஏற்படக்கூடிய அளவுக்கான மிகப்பெரிய ரிக்டர் அளவில் புவிநடுக்கம் நிகழவே இல்லை. ஆனால் நான்கு, ஐந்து, மூன்று, ரெண்டு என்ற ரிக்டர் அளவிலான புவிநடுக்க நிகழ்வுகள் தற்பொழுதும் பதிவாகி கொண்டுதான் இருக்கின்றது. ஆகவே மிக பாதுகாப்பான தட்டில் நாங்கள் இருந்தால் என்ன காரணத்துக்காக இந்த சிறிய அளவிலான மிக நிலநடுக்கங்கள் ஏற்படுகின்றன என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஆகவே நாங்கள் பாதுகாப்பாக இரு மிக பாதுகாப்பாக இருக்கின்றோம் என்று கூறுபவர்கள் அதற்கு ஏன் இலங்கைக்கு கீழாக சின்ன சின்ன அளவிலான புவிநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கின்றது என்பதற்கும், ஆயிரத்தி அறுநூற்றி பதினைஞ்சில் ஏன் ஒரு பெரிய புவிநடுக்கம் நிகழ்ந்தது என்பதற்கும் ஒரு மிகப்பெரிய உண்மையை அல்லது அதற்குரிய காரணத்தை கூற வேண்டும். நாங்கள் பாதுகாப்பான தட்டில் இருக்கின்றோம் என்று கூறினால் ஒரு சிறிய அளவிலான நடுக்கம் கூட இருக்கக்கூடாது, அல்லது ஒரு ட்ரெமஸ் கூட இருக்கக்கூடாது. ஆனால் இருக்கின்றது என்பது உண்மை, யதார்த்தம். அது தொடர்பாக இலங்கையினுடைய தேசிய கனிய வளங்கள் மற்றும் சுரங்க மறுத்தல் பிரிவு அல்லது தேசிய கட்டட ஆராய்ச்சி பிரிவு கூட தகவல்களை வழங்கி இருக்கின்றது. ஆகவே உண்மையில் அது ஒன்று மக்களை புவிநடுக்கம் தொடர்பாக தெளிவூட்டலை தடுக்கின்ற ஒரு விடயமாகவே நான் பார்க்கின்றேன்.
எதிர்வரும் மூன்று தினங்களுக்கு மக்கள் எப்படியான பாதுகாப்போடு இருக்க வேண்டும் அல்லது சாதாரணமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் பொருத்தமானதா? ஒன்பது, பத்து, பதினோராம் தேதிகளில் நாடு பூராகவும் மழை எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே மலையக பகுதிகளிலே ஈரப்பதன் அதிகமாக இருப்பதனால் மண் சரிவு இடம் ஏற்படலாம் என்று மக்கள் மத்தியில் ஒரு உரையாடல் இடம்பெறுகிறது. இது தொடர்பில் என்ன நிலைப்பாடு?
உண்மையில் அடுத்த மூன்று நாட்கள் என்பது ஏற்கனவே குளங்கள் இன்று காலை இரணைமடு குளத்தினுடைய வான்கதவுகள் திறக்கப்பட திறந்துவிடப்பட்டிருக்கின்றன. என்ற இன்று இரணைமடு குளத்தினுடைய நீரேந்து பிரதேசங்களில் நீர் கிடைக்க தொடங்கி இருக்கின்றது. இந்த மழை இன்று ஒன்பதாம் தேதி இரவு பத்து பதினொன்று ஆகிய தினங்களில் சற்று சரிவாக இருக்கும்.